ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் அன்பு மற்றும் ஆனந்தத்தின் தூதுவர் ஆகுங்கள் என்கிற தலைப்பின் இரண்டாம் பாகத்தை பார்க்கலாம். வாழ்க்கை என்பது நாம் நேசிக்கப்படுவதை உணரவும் மகிழ்ச்சியின் அனுபவத்தை அளிக்கவும் செய்யும் வெற்றிகளின் வளமான தொகுப்பாகும். வாழ்க்கையில் பல விஷயங்கள் உள்ளன. நாம் நேரத்தை செலவிடும் நபர்கள், நமது கல்வி, நமது உடல் ஆரோக்கியம், நமது தொழில், நமது பௌதீக ஆளுமைத்தன்மை, நம்முடைய செல்வம் போன்றவை. இவை அனைத்தும் எப்போதும் சரியாக இருந்தால்தான் மகிழ்ச்சி இருக்கும் என்று அர்த்தமல்ல. உண்மையில் இது அவற்றிற்கு எதிர்மாறானது. அவை ஒருபோதும் சரியாக இருக்காது. எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுடன் நேர்மறையாக பேசுங்கள். இந்த விஷயங்களில் உள்ள எதிர்மறையான தன்மைகளை உள்வாங்காதீர்கள். மறுபுறம் உங்களுடைய உள்ளார்ந்த இயல்பை தெய்வீகமாகவும் அளவற்ற அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாகவும் ஆக்குங்கள். நிச்சயமற்ற மற்றும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த உலகில் நாம் அனைவருக்கும் அன்பு மற்றும் மகிழ்ச்சியின் தூதுவர்களாக இருக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறார். நம்மை விட துக்கமடைந்தவர்களும் குறைவாக நேசிக்கப்படுபவர்களும் இருக்கிறார்கள். நீங்கள் அக்கறை மற்றும் ஆதரவுடன் அவர்களின் கைகளை பிடித்து கொள்ளுங்கள். மக்களை சந்திக்கும் போது நான் மிகவும் சிறப்பான ஆத்மா, அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்தவன். இது இறைவனிடமிருந்து நான் பெற்ற கண்ணுக்கு தெரியாத சொத்து. நான் என்னுடைய வாழ்க்கையின் பல வேறுபட்ட காட்சிகளில் நிலையாக இருப்பேன். மேலும் பிறருக்கும் அவர்களுடைய எதிர்மறையான காட்சிகளால் நிலையற்று இருக்கும் போதும் குழப்பமடைந்து இருக்கும் போதும் அவர்களுக்கு உதவி செய்வேன் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய பணியிடத்திலும் வீட்டிலும் கோபமில்லாத பகுதிகளை உருவாக்குங்கள். கார்ப்பரேட் உலகில் இதுபோன்ற பகுதிகள் உருவாக்கப்பட்ட அலுவலகங்கள் இருக்கின்றன. அத்தகைய இடங்களில் நேர்மறை எண்ணங்கள் மின்னஞ்சல் மூலமாகவோ, மொபைல் ஃபோன் மூலமாகவோ அல்லது சமூக ஊடகங்கள் மூலமாகவோ பகிரப்படுகின்றன. மேலும் ஒவ்வொருவரும் தங்களுடைய நாளை நேர்மறையை பற்றிய செய்திகளுடன் தொடங்குகிறார்கள். இது ஒரு நேர்மறையான நாளின் அடித்தளத்தை அமைக்கிறது. மேலும் அனைவரும் கோபம் இல்லாத மண்டலத்தில் இருப்பதை நினைவில் வைத்துக் கொள்கிறார்கள். அனைவருக்கும் நினைவூட்டும் வகையில் இது காண்பிக்கப்படுகின்றது. அத்தகைய மண்டலத்தில் கோபமான வெடிப்புகள் மற்றும் உரத்த பேச்சு ஆக்ரோஷமான நடத்தை, பழிவாங்கும் நடத்தை மற்றும் மற்றவர்களை பற்றிய எதிர்மறையான பேச்சு போன்றவற்றிற்கு அனுமதி கிடையாது. இதை உங்கள் அலுவலகத்தில் அல்லது உங்களுடைய வீட்டில் குழந்தைகள் மற்றும் பிற குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் செய்யலாம். அத்தகைய மண்டலங்கள் அந்த எதிர்மறைக்கு பதிலாக அன்பு மற்றும் மகிழ்ச்சியின் மண்டலங்களாக மாறும். ஓம் சாந்தி.